டேஸ்ட்டாக செய்கிறது எப்படி? எல்லாரும் போடுற அதே இன்க்ரீடியன்ஸ் தான். ஆனால் இது எப்படி டேஸ்ட்டாக செய்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண தேங்காயை இதில் போட்டு இப்போ வறுத்தெடுக்க போகிறோம். அது கூடவே அதுக்கு தேவையான பொருட்கள் இப்படி சைடில் பாருங்கள். பூண்டு இந்த மாதிரி நல்லா மெல்லிஸ் மெல்லிஸாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய். ஓகே, அதுக்கப்புறம் தாளிக்கும் போது கடுகு, சீரகம், கொஞ்சம் உளுந்து, அவ்வளவுதான். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதை எப்படி வறுக்கணும் அப்படின்னு சொன்னால், எண்ணெய் ஊற்றிட்டோம் இல்லையா, இதில் வந்து அந்த தேங்காயினுடைய வாசனை வரும் வெளியில். அந்த வாசனை வந்தாலே இது வறுந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இதை வறுத்துட்டு நான் வந்து மிக்சியில் லேசாக அப்படியே ஒரு பல்ஸ் கொடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் கலர் கூட மாறிடுச்சு பாருங்கள். ஓகே, அடுத்தது இது கூட முக்கியமான இன்னொரு இன்க்ரீடியன்ட் இருக்குது. அதுதான் நம்ம அது என்ன சொல்கிறது, கிராமப்புறங்கள்லாம் இந்த தேங்காய் இல்லாமல் வெறும் நிலக்கடலை மட்டுமே சேர்த்து செய்வாங்க. போதும் போதும் போதும், வறுந்தது போதும். திருப்பி எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டாம். நம்ம தேங்காய் வறுத்தெடுத்த அதே எண்ணெயிலேயே இந்த நிலக்கடலையும் வறுத்துக்கலாம். நல்லா இதுவும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் அது என்ன சொல்கிறது, மொறுமொறுன்னு ஆகும் இல்லையா, அந்த மாதிரி பதத்தில் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கணும். இந்த கீரை ஏன் வேக வச்சு வச்சுருக்கேன் தெரியுமா? கீரை ஆக்சுவலாக நேற்றே நாங்கள் வாங்கிட்டோம். ஆனால் எனக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லாதனால உடனே எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, இந்த கீரையை பறித்து லேசாக எண்ணெய் போட்டு உப்பு போட்டு வதக்கி வச்சுட்டாங்க. இல்லைன்னா அது ஒரு மாதிரி வெடுக்கு ஸ்மெல்லு மாதிரி ஒன்று வந்துடும். அதுக்காக இது ஒரு டிப், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, இது வறந்துருச்சு. கொஞ்சம் அப்படியே வெடிச்சு வந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் இதனுடைய பதம். இதை நம்ம தனியாக எடுத்துக்கணும், தேங்காவோட சேர்த்து எடுத்துக்காதீங்க. ஏன்னா முதல்ல தேங்காய் அரைச்சிட்டு அப்புறம் இதை எடுத்து போட்டு நம்ம இன்னொரு பல்ஸ் ஓட்டிக்கணும். ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்துக்கணும். ஆக்சுவலாக துருவி வறுத்துக்கலாம், இல்லை பல்லு பல்லாக போட்டு வறுத்து போட்டாலும் அது வந்து சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். நான் ஏன் இதை வந்து வறுத்து இந்த மாதிரி கிண்டி போட்டு மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுக்குறேன்னா, எங்கள் அம்மாவுக்கு பல்லு இல்லைங்க, அப்போ அது போய் சாப்பிடும்போது கஷ்டமாக இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்த அப்புறம் இதில் நம்ம இந்த வறுத்த வேர்க்கடலை சேர்க்க போகிறோம். ரொம்ப கவனமாக நம்ம இதுக்கு பல்ஸ் கொடுக்கணும். எப்படின்னா ரொம்ப அரைச்சிடக்கூடாது, நல்லா இருக்காது. இப்போ இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் நமக்கு கிடைச்சிரும். இதை நம்ம முருங்கைக்கீரையில் போட்டு செய்துக்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம், தாளிக்க போகிறோம். சட்டியில் எப்பயுமே செய்யும்பொழுது இந்த மாதிரி எண்ணெய் வரும், அதை தொடச்சி எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் பெரும்பாலும் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்குவேன். கொஞ்சமாக இருந்தால் போதும், நிறைய எண்ணெய் இருந்தால் நல்லா இருக்காது. அதுவும் செக்கெண்ணெயாக இருந்தால் இன்னும் பெட்டரு. நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கடுகு சேர்த்து, உளுந்து நிறைய வேண்டாம், கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும். அதே மாதிரி கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் சோம்பு. ஓகே, இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு இருக்குல்ல, அதை சேர்த்துப்போம். அது கூடவே வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது லேசாக வதங்கின அப்புறம் இது கூட நம்ம காஞ்ச மிளகாயை சேர்த்துருவோம். இப்போ காஞ்ச மிளகாய் வந்து இதில் சேர்த்த அப்புறம் இது வறுந்துருச்சுன்னு எப்படிங்க தெரியும்? ஒன்று வாசனை வரும், இன்னொன்று அந்த காஞ்ச மிளகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டா மாதிரி புஸ்ஸுன்னு அப்படி வீங்கி வரும். அப்போ அது நல்லா வறுந்து வந்திருக்குன்னு அர்த்தம்.
எதுலேயுமே பச்சை வாசனை போயிடணும். அப்போ தான் அந்த ஃபுட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, இந்த நேத்தே பறித்து வதக்கி வச்ச அந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு 1 or 2 minutes இருந்தால் போதும். இங்கே நிறைய காசு கொடுத்து வாங்குறதுனால எங்கள் அம்மாவுக்கு இந்த காம்பெல்லாம் போட மனசு வரல போல இருக்குது, தூக்கி போடுறதுக்கு மனசு வரல, அதனால் அப்படியே சேர்த்துருக்காங்க. நீங்கள் இந்த காம்பெல்லாம் சேர்த்துக்காதீங்க. ஓகே, ஏன்னா சாப்பிடும்போது 2 கையால் சாப்பிட வேண்டியது வந்துடும். இதை எடுக்கிறது, அந்த காம்பை போடுறது அப்படி. இது ரொம்ப ஹார்டாக வேற இருக்கும் இதில் உள்ள காம்பெல்லாம். வெறும் இலை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதுமானது. ஓகே, இது என்ன உத்து பார்க்கும்போது கொஞ்சம் தளிராக இருக்குது, சின்ன சின்ன காம்பு தான் போல். நல்லாயிருக்கு. இப்போது மிக்சியில் வறுத்து அரைச்சி வச்ச அந்த தேங்காய், அதுக்கப்புறம் நிலக்கடலை, இதை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செய்து பாருங்கள். வேறு எந்த மெத்தடையும் நீங்கள் ட்ரை பண்ணவே மாட்டீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. ஓகே, பாருங்கள், அந்த வாசனை, இந்த முருங்கைக்கீரை அதோடு சேர்ந்து ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தேன், அப்பா செம்ம டேஸ்ட்டு. இப்போ நான் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துருக்க மாட்டேன். அதுக்கான ரீசன் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இதை வதக்கும் போதே எண்ணெயும் உப்பும் சேர்த்து வதக்கி வச்சிருந்தாங்க. பாப்பா அலாதி, அவ்வளோ நல்லாயிருக்கு. இது வந்து நம்ம அது லஞ்சில் சாப்பாட்டுக்கு தான் தொட்டுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதனால் don't miss it. இதை சமைச்சு சாப்பிடுங்க. ஏன் சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன், அப்படியே சாப்பிட முடியாதுல்ல நிறைய. அதனால தான்